என்னோட தெருவில் தெரிஞ்ச அக்கா ஒருத்தங்க இன்னைக்கு என்ன லேகியம் சாப்பிட்டு இப்படி வெயிட் குறைஞ்ச, சும்மாலாம் இப்படி வெயிட் குறைய முடியாது, என்ன லேகியம் சாப்பிட்டேன்னு கேட்டாங்க. எனக்கு சிரிப்பாக தான் இருந்தது. அதே மாதிரி நிறைய பேர் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிட்டியா, என்ன ஜூஸ் குடிச்சு உடம்பு குறைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. வெயிட் லாஸ் ட்ரிங்கு, அதுக்கப்புறம் இந்த லேகியம், அப்புறம் ப்ரோட்டீன் ஷேக் இதெல்லாம் குடித்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணோன்னா அதை நம்ம நிரந்தரமாக அப்படியே கடைபிடிக்க முடியாது. அதனால தான் நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு சாப்பாட்டு முறையிலே நம்ம கொண்டு வந்துடணும். அப்போ தான் எப்போவுமே நம்மளால் வந்து இந்த வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாப்பாடை வச்சு தான் குறைச்சேன். இன்னைக்கு மார்னிங் வாக்கிங் ஸ்டெப் ஜீரோவில் இருக்குது. இனிமேல் தான் வாக்கிங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதே போல் மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் வாக்கிங் போய் தான் வெயிட் கம்மி பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வாக்கிங் போகிறது நமக்கு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. ஆனால் ஒரு ஒன் ஹவர் நார்மலாக வாக்கிங் போனோன்னா வெறும் இரநூத்தி சில்லற கேலரி தான் கம்மியாகும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீயோட கேலரி, இல்லைன்னா ஒரு வடை, சமோசா, அது கூட இதை விட அதிகமான கேலரி தான் வரும். ஸோ ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான் மெயின் கான்செப்ட். நான் முதல்ல இருந்தே சொல்கிறேன். ஆனால் எல்லாருமே என்ன எக்ஸசைஸ் பண்ணீங்க எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னு தான் கேட்குறீங்க. வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் எக்ஸசைஸ் உதவும், மற்றபடிக்கு நமக்கு டயட் தான் உதவும். ஸோ ஃபஸ்ட்டு டயட்டை கடைப்பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதையும் சேர்த்து பண்ணுங்கள். டெய்லி கையை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் வந்து முப்பது டைம் பண்ணணும். முன்ன மாற ஒரு முப்பது, அதுக்கப்புறம் பின்ன மாற ஒரு முப்பது, அப்படின்னு முப்பது பண்ணணும். டெய்லி வந்து இதே மாதிரி முப்பது முப்பதாக மூணு டைம் பண்ணால் நல்லது அப்படின்ட்டு நான் யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணினேன். பட் வந்து நான் எப்போல்லாம் பண்ணுவேன்னா, எப்போல்லாம் கண்ணாடியை பார்க்கணும், கண்ணாடி முன்ன நின்று அப்படியே பண்ணிகிட்டே இருப்பேன் முன்னாடி. ஏன்னா வெயிட்டாக இருக்கும்போது வெயிட்டு கம்மியாகணும், நமக்கு அந்த கண்ணாடியை பார்த்தோன்னா ஒரு வெறி வரும். அந்த டைம் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் நானே ஒரு ஒன் மந்த் கழித்து பண்ணலை. இப்போ வந்து வெயிட் லாஸ் சேலஞ்சுன்னு எடுத்ததுனால தான் சரி திரும்படி நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் லாஸ்க்காக இதை பண்ணுறேன். ஆனால் எனக்கு தெரியும் இதை விட ஃபுட் கண்ட்ரோல் மட்டும்தான் நமக்கு அதிக அளவில் உதவும்னு சொல்லிட்டு. தொப்பையை குறைப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நாளைக்கு தொண்ணூறு டைமோ நூறு டைமோ பண்ண சொன்னாங்க. நான் ஸ்டார்டிங் பண்ண ஒரு ஒன் மந்த் இந்த மாதிரி பண்ணினேன். ஆனால் அது பண்ணினப்போமா எனக்கு அதே ரிசல்ட்டு தான் இருந்தது, பண்ணாதப்பமும் அதே ரிசல்ட்டு தான் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க. ஒரு வேளை இதால் தொப்பை குறைஞ்சாலும் குறையலாம். உங்களால் வாக்கிங் வந்து ஒன் ஹவர் போக முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணாலே போதும். அதை விட அதுவும் ஆஃப் அன் ஹவரும் கிடைக்கல, ஒரு இருபது நிமிஷம் அப்படின்னா இருபது நிமிஷம் நல்லா டிவியில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடினீங்க. ஒன் ஹவர் நம்ம வந்து நடக்கிற வாக்கிங் ஸ்டெப் வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா பயங்கரமாக டான்ஸ் ஆடணுன்னா அந்த வாக்கிங் ஸ்டெப் அதிலே வந்துடும். ஸோ வந்து டைம் இல்லாதவங்க அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். என்னடா இவங்க ஒர்க் அவுட் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் முன்னாடி நிறையா வாட்டி ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி வெயிட் லாஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒன்று ரெண்டு கிலோ கம்மியாகும். அதுக்கப்புறம் அதை விட்ட உடனே பழையபடிக்கு டபுள் மடங்காக வெயிட் எகிரிரும். ஆனால் எப்போ ஃபுட் சாப்பிட்ற மெத்தட் தெரிஞ்சுக்கிட்டனோ அதுக்கப்புறம் எனக்கு வெயிட் சர சர சரன்ட்டு மூணே மாதத்தில் பதினேழு கிலோ கடகடன்னு குறைஞ்சிடுச்சு. அதே மாதிரி கமெண்டில் ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு வீட்டு வேலை செஞ்சாலே வெயிட் கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக இல்லைங்க. என்னோட பையன் வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் நான் ஒத்தைக்கே தான் எல்லா வேலையும் செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் அவன் பிறந்த பிறகு கூட, என்னோட மேரேஜ் லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுனால அவன் பிறக்கும்போது எங்கள் அம்மா வீட்டில் சேர்த்துக்கல. ஸோ வந்து என் பையனை மடியில் வச்சுக்கிட்டே தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். எல்லா வேலையும், அதாவது எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் கிடையாது, எதுவுமே கிடையாது. மேக்ஸிமம் எல்லா வேலையும் நான் ஒத்தைக்கே தான் படியெல்லாம் எப்பவும் ஏறி இறங்கி எல்லா வேலையும் பார்ப்பேன். ஆனால் எனக்கு வந்து வெயிட் லாஸ்லாம் ஆகலை, வெயிட் கெயின் தான் ஓரளவுக்கு ஆகியிருந்தது. எங்கள் தெரு பைப்புலலாம் தண்ணி பிடிக்கிறதுக்கு கீழே இறங்கி ஏறணும். எப்பவும் இறங்கி ஏறும்போது இவ்வளோ தடவை நம்ம இறங்கி ஏறுறோம், கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும் அப்படிலாம் நினைப்பேன். ஒரு இன்ச்சு கூட எனக்கு ஆகலை. அதனால தான் நான் ஒர்க் அவுட்டில் வந்து அந்தளவுக்கு கான்சன்ட்ரேஷனே பண்ணலை. ஆனால் வாக்கிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபாக இருக்கும். எதுக்குன்னா உங்கள் மைண்டை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மைண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு பசி அடிக்கடி எடுக்காது, ஈஸியாக தூக்கம் வரும். அதனாலவே நமக்கு வெயிட் நல்லா கம்மியாகும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு ஒர்க் அவுட்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு அப்படி ஒர்க் அவுட் பண்ண முடியலைனாலும் வருத்தப்படாதீங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடை வச்சு வெயிட்டை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸோட ரெண்டாவது நாள். இன்றைக்கி வந்து உளுந்து தான் எடுத்துக்கிட்டேன். உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கு எங்கள் ஏரியா பக்கம்லாம் பச்சரிசி, அப்புறம் சாப்பாட்டுக்குள்ள அரிசி, அதுக்கப்புறம் உளுந்து எல்லாம் சம பங்கு எடுத்துக்கிட்டு உளுந்தங்கஞ்சி வைப்பாங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உளுந்து போட்டேன். ஏன்னா உளுந்தில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இந்த சாப்பாட்டில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், அந்த சாப்பாடு செரிக்க நேரம் ஆகும். ஸோ பசியை கட்டுப்படுத்தும். அதனால தான் நான் அன்றைக்கி உளுந்தங்கஞ்சி செஞ்சேன். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. குக்கரோட விசில் அந்த இதில் இருந்து அப்படியே அந்த தண்ணியெல்லாம் செதறி ஓரளவுக்கு சிந்திடுச்சு. ஏதோ வெடிக்காமல் போச்சு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நானும் இந்த மாதிரி தண்ணி தெறிக்கிறத பார்த்தோன்னா நைஸாக கீழோடி போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால் ஓரளவு எந்த சேதாரமும் ஆகாமல் தப்பிச்சோம் இன்னைக்கு. இது எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா அதில் வந்து வெள்ளைக்கூடு சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் போட்டேன். அப்புறம் கொஞ்சம் அங்கே வேக வேக இங்கே உடச்சி போட்டுக்கிட்டே தான் இருந்தேன் வெள்ளைக்கூடு. அதுக்கப்புறம் தேங்காய் நிறையா சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வந்து எப்போவுமே வெயிட் லாஸ்க்கு நம்ம கம்மியான அளவு தான் சேர்க்கணும். பட் வந்து உளுந்தங்கஞ்சிக்கு தேங்காய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம கஞ்சி கொஞ்சோண்டு தான் எடுக்க போகிறோம். பிள்ளைங்களும் என் ஹஸ்பண்ட் எல்லோரும் குடிப்பாங்க, அவங்களுக்கும் பார்க்கணும். அதனால் நிறைய தேங்காவே சேர்த்துக்கிட்டு தான் செஞ்சேன். சிறுதானியத்தில் அப்படி செய்யுங்க, சிறுபயிரில் அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படிலாம் செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தி தான். பட் வந்து நான் இப்போ அதெல்லாம் செஞ்சு காமிச்சேன்னா பார்க்குறவங்க ஏம்மா இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு மாச்சப்பட்டு வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகலாம், வேறு எதுக்கு நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீட்டில் இருக்க பொருள் மட்டும் தான் அதிகமாக யூஸ் பண்ணேன். உளுந்தங்கஞ்சிலாம் எங்கள் ஏரியாவில் யூஸ்ஃபுல்லாக எல்லாருமே வைக்கிறது தான். மேக்ஸிமம் உளுந்தங்கஞ்சி வச்சு இறைச்சி கூட்டுலாம் வச்சு ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவாங்க. நான் அன்றைக்கி காலையிலே உளுந்தங்கஞ்சி வச்சுட்டேன். ஆனால் இதுக்கு வந்து துவையல் அரைச்சாலும் நல்லாயிருக்கும், ஊறுகாய் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வெயிட் லாஸ்க்கு இதை ரெண்டுமே எடுக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே நாம் எடுக்கிற சாப்பாடை விட அதுக்கு எடுக்கிற சைடிஷில் தான் நிறைய தப்பு பண்ணுறோம். காலையில் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுலேருந்து இட்லிக்கு சட்னி எடுக்கிறதுலேருந்து ஃபேட்டு கூட ஃபேட்டையே சேர்த்து சேர்த்து ஃபேட்டாகவே ஆகிறது உடம்பு. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன் சத்து இல்லாமலே நம்ம ஊதி போயிடுறோம். ஸோ வந்து ஒரு பொருள் சத்தான பொருள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு ஈஸியாக அந்த வெயிட் லாஸ் ஆகிரும். அதை நம்ம அப்படியே மெயின்டைனும் பண்ணலாம். ஸோ நான் அன்றைக்கி வந்து உளுந்தங்கஞ்சி மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கூட்டி எதுவுமே எடுக்கலை. இதுக்கு அப்பளம்லாம் எடுத்தால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் வந்து அதெல்லாம் கேலரியை கூட்டி விட்டுரும். இதில் அரிசி சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியான அளவே எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. மாவுச்சத்து புரதச்சத்து ரெண்டுமே அதில் இருக்குது. அப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது வந்து நார்ச்சத்து. அந்த நார்ச்சத்து இந்த பழத்தில் இருக்குது. ஸோ வந்து கேரட்டும் திராட்சை பழமும் எக்ஸ்ட்ரா நான் எடுத்துக்கிட்டேன். மதியம் சாப்பாடுக்கு தாங்க பெரிய விருந்து மாதிரி தான் இருந்தது. அம்மா வீட்டில் வந்து கூட்டு கேட்டிருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. சிக்கன் கூட்டு, மட்டன் கூட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் பொரிச்சது எல்லாமே தந்தாங்க. பட் சிக்கன் பொரிச்சதில் நிறையா வந்து ஃபேட் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதை எடுக்காமல் அதுக்கு பதிலாக முட்டை கொஞ்சம் போட்டு எடுத்துக்கிட்டேன். எதுக்காக எல்லாரும் என்ன சாப்பிடாம வெயிட் லாஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல செமையான மீல் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். என்ன சாப்பாட்டுக்கு பதிலாக மூணு வகையான கூட்டு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன், அவ்வளோதான். மதியம் சாப்பிட்ட சாப்பாட்டில் ப்ரோட்டீன் சத்து நிறையவே கிடச்சிது. ஆனால் நார்ச்சத்து எதுவுமே கிடைக்கல. அதனால தான் ஈவினிங் வந்து நார்ச்சத்து மட்டும் எடுத்துக்கலாம்னு இந்த பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டேன். இதோட விலை வந்து முப்பது ரூபாய். நிறைய பேர் வெயிட் லாஸ் அப்போ மலச்சிக்கல் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். நார்ச்சத்து அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. நார்ச்சத்து எடுத்துக்கிட்டாக்கி உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே வராது. நான் வந்து இதிலேருந்து ஒரு துண்டு தான் அன்றைக்கி எடுக்க போகிறேன். மற்றதை வந்து நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஈவினிங் சாப்பாடுக்கு பப்பாளி பழம் மாதிரி ஒரு சாப்பாடு வந்து கிடையவே கிடையாது. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், வயிறு பசிக்காது, செமையாக இருக்கும். நேற்றைக்கு வெயிட் வந்து அறுபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு இருந்தது. ஆனால் அன்றைக்கி அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது கிராம் குறைஞ்சிருக்கு. செமையான ரிசல்ட் தான் நமக்கு கிடச்சிருக்கு. நாளைக்கு டே த்ரீல என்ன வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்க நிற குறை ரெண்டையுமே கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ கடைசி வரை பார்த்தவங்க ஒரு ஒய்லட் கலர் ஹார்ட் வந்து கமெண்டில் கொடுத்துட்டு போயிருங்க. Thank you guys.